ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற ஆலயம் வந்து வேலூர் கோட்டை மைதானம் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே சிலைகளினுடைய அமைப்புகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு சிறப்புமிக்க சுற்றுலாத்தல கோயில் இது. நண்பர்களே, நம்ம தமிழகத்தில் பார்த்திங்கன்னா, அதாவது தமிழகத்தை தலை சிறந்த கோயில்கள் அப்படின்னு சொன்னால் மலைக்கோட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மிகச்சிறந்த மலைக்கோட்டைன்னு பார்த்தா செஞ்சிக்கோட்டை தான். அதே தர கோட்டை அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வேலூர் கோட்டை தான். அதாவது தென்னிந்தியாவில் தரைக்கோட்டைன்னு பார்த்தாக்கா தலை சிறந்தது எதுன்னு கேட்டாக்கா நம்ம வேலூர் கோட்டை தான். ஏன்னாக்கா அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா ஆழமான அகழிகள் இருக்கும், அதை தண்ணி இருக்கும் சுற்றுறோம். அந்த கல்லுங்க வந்து அதை சுற்றிலும் அடுக்கியிருப்பாங்க. நல்லா ஒரு எத்தனையோ பேர் வந்து நம்ம வேலூர் கோட்டையை தாக்கியிருக்காங்க, போர் எடுத்திருக்காங்க. அப்படி இருந்தும் எல்லாத்தையும் தாண்டி கம்பீரமாக நிற்கிதுன்னு சொன்னால் அது தரைக்கோட்டையிலே இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை வந்து வேலூர் கோட்டை தான். அப்படிப்பட்ட கோட்டை வேலூரில் வந்து எங்கே இருக்குங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு அடுத்து, அதாவது வேலூர் மையத்தில் தான் இந்த கோட்டையை அமைச்சிருக்காங்க. இந்த கோட்டை பார்த்தீங்கன்னாக்கா சம்புவராயர நாயக்க மன்னர்களின் கலைப்பணித்துறையில் சேர்ந்தது. அதாவது வந்து வரலாற்று சிறப்புமிக்க கோயில்களில் சிற்ப கோயிலும் ஒன்று இது. இந்த கல்லுங்க பார்த்திங்கன்னா இடைவெளி இல்லாமல் அமைச்சிருப்பாங்க. இந்த கோட்டையோட நிலப்பரப்பு பார்த்திங்கனாக்கா 136 ஏக்கர். அதாவது அகழிகளுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய நிலப்பரப்பும் சேர்த்து 136 ஏக்கரில் இந்த கோயில் அமைப்பு.
இந்த கோயிலோட வரலாறு எப்படி உருவாச்சு அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டினாக்கா, அதாவது வந்து இந்த ரிஷிகள் காலத்தில் இந்த கோயில் எப்படி அப்போவே இருந்துக்குது கோயில். சப்த ரிஷிகளில் வந்து வசிஷ்டர், அகத்தியர், கௌதமர், அப்புறம் பரஸ்தர், வால்மீகி, காசிபரர், அத்திரி, இவங்க வந்து மொத்தம் ஒரு 7 பேர் இந்த சுற்று வட்டாரத்தில் வந்து அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா பூஜை பண்ணியிருந்துருக்காங்க. அதாவது அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கி அந்த இடத்துல அவங்க பூஜை பண்ணிக்கிறாங்க. அப்படி பார்த்திங்கனாக்கா அகத்தியர் வந்து பார்த்திங்கனாக்கா வெள்ளமேடு என்ற இடத்துல இருந்திருக்காரு. கௌதம முனிவர் பார்த்தா ஆற்காட்டுக்கு கீழே உள்ள புதுப்பட்டியில் இருந்துக்கிறாரு. வால்மீகி முனிவர் பார்த்தீங்கன்னா விஷாரம் என்ற இடத்துல இருந்துக்கிறாரு. காசிபர் வந்து ஆற்காட்டில் இருந்துக்கிறாரு. இது மாதிரி சிவலிங்க வழிபாட்டு செய்யும் போது அத்திரி மகரிஷி மட்டும் என்பவர் மட்டும் நம்ம வேலூரில் வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவர் தான் வந்து வேலூர் தான் வந்து அப்போ வந்து வேலை மரங்க நிறைய இருந்துக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து இந்த வேலை மரங்க இருக்கிறதுனால அந்த காட்டுக்கு நடுவில் தான் அவர் வந்து இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்ணுறாரு. அப்படி பண்ண சொல்ல ஒரு காலத்தில் இவங்க வழிபாடு பண்ணி அது காலாவதி ஆன காலத்தில் அப்போ என்ன ஆகுதுனாக்கா, இங்கே அந்த இடத்துல வந்து தண்ணி வந்து அதிகமாக, அதாவது வந்து ஆற்றுல வந்து தண்ணி வந்து கரை புரண்டு ஓட போது அப்போ இந்த சிவலிங்கமாவது கரை புரண்டு ஓடி பாலாற்று வெள்ளத்தில் மண் மூடி போகுது. அதை சுற்றும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குளம் போரி தீர்த்தம் அமைஞ்சு போகுது, நடுவில் லிங்கங்குது, மண்ணில் மறைஞ்சு போகுது. இந்த இடத்துல புத்து எல்லாம் வந்து வளர்ந்து போகுது. அப்போ என்னென்னா மறைஞ்சு போகுது அந்த இடமே. அப்போது ஒரு காலத்தில் அது வந்து மறைஞ்சு போயிடுது. அந்த இடம் வந்து சிதிலமஞ்ச மாதிரி ஆகி போகுது. அதனால் வந்து சில பேருக்கு அந்த இடம் என்ன இருந்தது தெரியல. அது வரலாற்றில் என்ன ஆகுதுன்னா இடங்கள்லாம் சிதைஞ்சு போகுது. அதுக்கப்புறம் மன்னர்கள் ஆட்சி காலத்தில் ஒரு சமயம் அந்த அதாவது அந்த மேற்கூறிய புராண வரலாற்று அடுத்தது செவி வழி செய்திகள், வரலாற்று செய்திகள் தான் மொத்தமே இது. பொம்மி ரெட்டி திம்மி ரெட்டின்னு சொல்லிட்டு 2 பேர், அவங்க 2 பேரும் சகோதரர்கள். ஆந்திரா தேசம் கிருஷ்ணா நதிக்கரையில் உள்ள பரஸ்தாலம் பத்ராசலம் என்ன ஊரில் சேர்ந்தவங்க சகோதரங்க 2 பேரும். அவங்க என்ன செய்கிறாங்கனாக்கா, அவங்க 2 பேரும் வந்து அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு ஏற்பட்ட ஒரு பிரச்சனைனால அங்கேருந்து தங்களை காப்பாற்றுறதுக்காக அந்த ஊரை விட்டு வெளியே வந்துடுறாங்க. அதாவது யாருக்கும் தெரியாமல் அந்த ஊரை விட்டு வெளியேறுறாங்க. அப்போது அவங்க ராமேஸ்வரம் போகணுன்ற நோக்கத்தில் தான் போகிறாங்க. அப்படி போக சொல்ல வழியில் வேலூரை வந்து சேர்ந்துடுறாங்க. அப்போ இங்கேயே தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்போது வந்து அங்கே வேலூரில் பார்த்திங்கனாக்கா ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவு வந்து கைலாசம்பட்டி என்ற ஊரில் நம்ம சிற்றரசான கரிகால சோழன் என்பவரிடம் அனுமதி கேட்டு அங்கேயே தங்கிடுறாங்க. அப்போது ஆற்காட்டு சேர்ந்த அரசனை வந்து இவங்க வந்து போர் தொடுக்கிறாங்க. அப்போ அந்த போரில் வந்து ஆற்காட்டில் சேர்ந்தவரை சிற்றரசனை வந்து கரிகால சோழன் நாட்டு மீது போர் எடுக்கிறாங்க. அப்போது சகோதரர்கள் ரெண்டு பேரும் போரில் கலந்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பொம்மியும் திம்மியும் இவங்க வந்து அந்த போரில் கலந்துக்கிறாங்க. அப்படி கலந்துக்க சொல்ல அவங்கள ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சிட்டோன்னே அந்த ஆரணி சிற்றரசனை தோட்டத்தை தோற்கடிச்சதுனால தங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னா அந்த ரெண்டு பேருக்கும் பரிசு தொகை அந்த மாதிரி இடமும் கொடுக்குறாரு. அவங்களுக்கு வந்து உரம் இடம் கொடுத்து நீங்கள் இங்கேயே தங்கிக்கலாம் அப்படின்னு மாதிரி கரிகால சோழன் பதவி கொடுத்துட்றாரு இவங்க ரெண்டு பேருக்கும். அப்போ இவங்க இங்கேயே தங்கிடுறாங்க. அப்படி சொல்ல அந்த பொம்மி ரெட்டியும் திம்மி ரெட்டியும் அந்த வேலூர் மாவட்டத்தில் தங்கியிருக்க சொல்ல அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டாக்கா, அவங்க ஒரு மாட்டு பண்ணை வச்சுக்கின்னு அங்கேயே வாழ்ந்துருக்காங்க, வாழ்க்கையை தள்ளுறாங்க. அந்த மாட்டு பண்ணையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாட்டுக்கு என்னன்னா ஒரு பசுக்கு மட்டும் ஒரு 5 காம்பு, அதாவது பொதுவாக பசுக்கெல்லாம் 4 காம்பு தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு மாட்டுக்கு மட்டும் 5 காம்பு இருக்குது. ஆனால் வந்து அது என்னன்னாக்கா அந்த பால் வந்து கறக்கலான்னு போனாக்கா அது பாலெல்லாம் மடியில் இருக்காது. ஆனால் பால்லாம் நல்லா சுரக்கும், ஆனால் பால் இருக்காது. சரி, இது என்ன இது எப்போவுமே பால் இருக்க மாட்டேங்குதே, எல்லாம் ஒரு செவி வழி கதை தான் இதெல்லாம் வந்து. அதே மாதிரி புராண புத்தகத்தில் அப்படி எழுதியிருக்காங்க. வரலாற்று சூழல்கள்னு வரும்போது தல வரலாறுன்னு எழுதி சொல்ல அந்த புத்தகத்தில் எழுதின கதை தான் நான் சொல்லின்னு வரேன். அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டாக்கா அந்த பாம்பு வந்து பாலை குடிச்சதா சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னு கேட்டாக்கா 5 தலை நாக பாம்பு வந்து இவர் வந்து அந்த பொம்மி ரெட்டின்றவர் அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த மாட்டை பின்தொடர்ந்து போகிறார். இந்த மாடு பால் கறக்கலை, என்ன பால் மட்டும் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ளே அந்த மாடு போகுது. ஒரு அதான் வேலங்காடுன்னு சொன்னாங்கல்ல, அந்த வேலங்காட்டுக்குள்ளே ஒரு பெரிய புதருக்குள்ளே ஒரு புத்து இருக்குது. அந்த புத்தாண்டு போய் நிற்க சொல்ல அந்த புத்துக்குள்ளேருந்து 5 தலை நாகம் வந்து அந்த மாட்டோட காம்பில் 5 தலை நாகம் அந்த 5 காம்பில் பால் குடிக்குது. இதை பார்த்து அவர் மிரண்டு போகிறாரு. இதே யோசனையில் அவர் வந்துடுறாரு அரண்மனைக்கு. அரண்மனைக்கு வந்தோடனே அன்றைக்கி இரவு வந்து என்ன நடக்குதுன்னாக்கா அவர் கனவுல வந்து நான் வந்து சிவபெருமான் வந்து நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு ஒரு கோயிலை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாரு. அந்த இடத்துல எனக்கு ஒரு கோயிலை கட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி கனவுல. உடனே இதை பற்றி ரெண்டு பேரும் கலந்து பேசி பொம்மி ரெட்டியும் திம்மி ரெட்டியும் கலந்து பேசுகிறாங்க. சரி, நான் அங்கே இருக்கக்கூடிய அரண்மனையை சேர்ந்த அரசர்களில் அந்த கூட இருக்கிற தலைமை ஆசிரியர்கள்லாம் கூப்பிட்டுக்கின்னு அந்த காட்டுக்கு போகிறாங்க. போனாக்கா அங்கே என்ன செய்யுதுனாக்கா அந்த 5 தலை வந்து நாகம் வந்து ஒரு புதையல் இருக்கிற இடத்த காட்டுது. அங்கேயே ஒரு சிவலிங்கத்தையும் இருக்குது. அதை தோண்டும் போது ஒரு சிவலிங்கம் கிடைக்குது. அங்கே ஒரு புதையலும் இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கின்னு அந்த கோயிலை கட்டுறதுக்கான வேலைகளும் ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி அந்த வேலைங்களை செஞ்சு முடிக்கிறதுக்கான காசுக்கு அந்த புதையலில் கிடச்ச காசையை வச்சு அந்த கோயிலை உருவாக்குறாங்க.
இந்த சிலைங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த ஒவ்வொரு கல்லுலேங்கிற சிலைங்களை பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். இந்த சிலைகளுக்காகவே தான் இந்த வீடியோவை நான் ரொம்ப க்ளோஸ்அப்பில் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இந்த கோயிலில் வந்து சிற்ப கோயில் இருந்தது, அதுக்காக தான் இந்த சிலைகளை பார்க்குறோம். ஒரு வழியாக பொம்மி ரெட்டி இந்த கோயிலை கட்டி முடிக்கிறதுக்கு 9 வருஷம் ஆயிடுது. இந்த கோட்டை, இந்த வடபகுதியில் இருக்கிற அதாவது சாமியோட கருவறை, இதெல்லாம் கட்டி முடிச்சிடுறாங்க. இது கட்டி முடிக்கிறது என்ன சொன்னால் கிபி அந்த காலகட்டத்தை சொல்கிறாங்க. 1566 கட்டி முடிச்சது ஒரு கணக்கு. ஒவ்வொரு தூண்லாம் பாருங்கள், அந்த சிலைகள் வந்து அவ்வளோ அம்சமாக இருக்குது. ஆனால் அந்த கோயிலை நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னாக்கா ஒரு நாள் உங்களுக்கு பத்தாது. அப்புறம் காலகட்டம் மாறி போகுது. கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அது என்ன ஆகுதுன்னு கேட்டாக்கா, இந்த கோயிலில் வந்து பூஜை வழிபாடே நடக்காத போயிடுது. இந்த கல் தூண்கள்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா 13, 14 நூற்றாண்டு சேர்ந்ததாக தான் இருக்கும் அப்படின்றது ஒரு புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் கட்டின சிற்பங்கள் தான், செதுக்கப்பட்ட சிற்பங்கள் தான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டாக்கா, இந்த கோயில் வந்து உள்ளே வந்து பூஜை நடக்கலை. அதாவது காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னு தெரியல, அதுக்கான ஓலைச்சுவடிகளும் எதுவும் இல்லை. யாரும் வந்து அந்த குறிப்புங்களை சிலதெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. சில கோயிலுங்களுடைய வரலாறு வந்து தெரியாமையே போயிடுது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் அது இங்கேயும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டாக்கா, பூஜை நடக்கலை. சரி, இது பூஜை நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களெல்லாம் எப்படியாவது நம்ம இந்த கோயிலை பூஜை நடத்தணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் என்ன பண்ணுறாங்க, இது பூஜையை செய்யணும் அப்படின்றதுக்காக எல்லாம் சேர்ந்து ஒரு வேண்டுதலை நடத்துகிறாங்க. அதாவது 1928 எப்படியாவது வந்து அந்த கோயிலில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அப்போது அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சு போகுது. அதுக்கப்புறம் வந்து 1937ஆம் ஆண்டு இங்கே இருக்கிற மக்களெல்லாம் சேர்ந்து எப்படியாவது இந்த கோயிலில் நம்ம சிவலிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணி கும்பிடணும் அப்படின்றதுக்காக அதுவும் ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அப்போவும் வந்து அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. அந்த முயற்சியிலும் தோத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி என்ன ஆகுதுனாக்கா 1949ஆம் ஆண்டில் திரு கே மாசிலாமணி செட்டியார் தலைமையில் நகரத்தில் சில முக்கிய பிரமுகர்கள்லாம் கூப்பிட்டு கமிட்டி ஒன்று போட்டுறாங்க. அந்த கமிட்டி மூலம் வந்து நம்ம வந்து எப்படியாவது வந்து இந்த கோயிலை வந்து எடுத்து பூஜை நடத்தணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடக்குது. அப்படி நடத்தும் போது பெரும் முயற்சி எடுக்கிறாங்க. அப்போவும் இந்த முயற்சியிலையும் வெற்றி பெற முடியல. சரி என்னடா செய்யலாம்னு சொல்லிட்டு அப்படியே கை விட்டுறாங்க. மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, 1952இல் ஒரு முயற்சி, அதாவது அங்கே வணிக வியாபாரம் பண்ணுறவர் ராவ் சப்த சத் சவால் சத்தாஸ் அப்படின்ற ஒரு நபர், அது வந்து எனக்கு சரியாக சொல்ல தெரில, ராவ் சபத் சேத் சவால் சத் அப்படின்ற ஒரு நபர், அவர் வந்து அது வந்து புத்தகத்தில் போட்டிருக்கேன். அவர்கிட்ட போய் சொல்லி அவரும் என்ன பண்ணுறாருன்னா அந்த முயற்சி எடுக்கிறாரு. அப்போவும் ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வாரியார் சுவாமிகள், கிருபானந்த வாரியார் சுவாமிகள்கிட்ட போய் சொல்லி அவங்கெல்லாம் சேர்ந்து அப்போதைக்கு முதலமைச்சர் மாண்புமிகு காமராஜர் அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி பண்ணி 1956 1966 வரைக்கும் வேலூர் நகராட்சி தெய்வ வழிபாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜலகண்டேஸ்வரர் கோயில் நிர்வாக பொறுப்பை வந்து கமிட்டிக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. பொது கமிட்டிக்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம், அந்த கோயில் வழிபாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுறாங்க. அப்பத்துலேருந்து வழிபாடு நடத்துகிறாங்களே ஒழியோ உள்ளே வந்து சிலை கிடையாது. அதுக்கு வந்து என்ன செய்கிறாங்கனாக்கா ரொம்ப நாளாக அப்படியே அந்த பூஜைகள் நடத்திக்கின்னு அந்த கோயிலை வந்து நிர்வாகம் மட்டும் பண்ணின்னு இருக்காங்க. ஆனால் அந்த சிலை பிரதிஷ்டை பண்ணோமே, அதுக்காக என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு புதுசாக ஒரு சிலையை கொண்டு வரலாம் அப்படின்னு மாதிரி பேசும்போது அது வேணாம், அந்த பேச்சுவார்த்தை நடத்திங்கிறாங்க. இதுவே அப்படியே பல வருஷம் ஓடிடுது. 1980ஆம் ஆண்டு அந்த ஊரை சேர்ந்த, அதாவது அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தூரம் சத்துவாச்சேரி, அங்கே ஒரு சத்துவாச்சேரி ஆற்றுல அந்த இடத்த சேர்ந்த இடத்துல அந்த லிங்கம் இருக்குதா பேச்சு அடிபடுது அப்படின்னு சொல்லிட்டு அது யார் மூலியமாவோ அந்த இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சத்துவாச்சேரியிலேருந்து அந்த லிங்கத்தை எடுத்துன்னு வந்து மறுபடியும் இந்த கோட்டைக்குள்ளே பிரதிஷ்டை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த பூஜைகள்லாம் இன்னும் வழிபாடுங்கள்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் அதனுடைய எவ்வளோ பேர் வராங்க, நிறைய இருக்குது கதைங்க, அதெல்லாம் வேணாம். முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அந்த பூஜை நடக்குது நல்லபடியாக. தனிப்பட்ட மனுஷங்களாம் இல்லாமல் எல்லா மக்களெல்லாம் சேர்ந்து எல்லா ஜாதிக்காரும் இனத்தாரும் போயிட்டு கோயிலில் போயிட்டு கும்பிட்ற அளவுக்கு அந்த வழிபாட்டை ஏற்படுத்தி விட்றாங்க. அதாவது 1981இல் ஜலகண்டேஸ்வரர் தர்மஸ்தாபனம் என்ற அமைப்பும் சட்ட ரீதியாக பதிவு பண்ணி 36/1/981 ஆக பதிவு செய்யப்படுகிறது. ஏன்னா அந்த கோயில் நிர்வாகம் பொறுப்பில் நம்ம வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயில் வந்து இந்த சிதைவுகள் ஏற்பட்டிருந்தாலும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிதைவுகளை இவங்களே சரி பண்ணுறாங்க. இந்த கோயிலினுடைய சுற்று வளாகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து அந்த சுவர்கள்லாம் வீழ்ந்துடும், அந்த கல்லுங்கெல்லாம் சரிஞ்சிருக்கும். அதெல்லாம் கூட நிலைநிறுத்தி சரி செஞ்சு இன்றைக்கும் இந்த கோயிலோட கம்பீரம் குறையாம பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றுறம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கல் உள்ளே வந்து ஒரு இடத்துல வந்து வீழ்ந்து போச்சு. அதாவது மண்டப கல் ஒன்று பெருசாக ஒன்று வீழ்ந்து போச்சு. ஆனால் அதை வந்து எடுக்கவே வேலை, எடுத்தால் ஏதாவது இன்னும் ரெண்டு பாதிப்பு ஏற்படும்னு அதுக்கு பெரிய பெரிய தண்டவாளங்கள்லாம் கொண்டு வந்து அதுக்கு இணையாக என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு அதை பழைய மாதிரியே சரி செஞ்சாங்க. பழைய மாதிரி சரி செஞ்சு இன்றைக்கும் அந்த கம்பீரம் குறையாமல் பார்த்துக்கிறாங்க. இந்த கோயில் சுற்றி வளாகத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா எங்கெல்லாம் கொஞ்சம் அந்த விரிசல் ஏற்பட்டிருக்கோ அதெல்லாம் கூட சரி செஞ்சுருக்காங்க. இந்த ஒவ்வொரு தூணுடைய சிற்பங்கள் பாருங்கள். இந்த சிற்பங்கள் பார்க்கறதுக்கு அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும். இந்த கோயிலோட தல வரலாறுன்னு பார்க்க சொல்ல நிறையவே இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் என்னால் முடிஞ்சதை பதிவு சொல்லியிருக்கோம். இது வந்து இன்றைக்கும் தொல்லிய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா மசூதி எல்லாம் இருக்குது. இன்றைக்கும் வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் அதுவும் வந்து ஒரு பக்கம் கும்பிட்டுன்னு தான் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா இங்கே சில கல்வெட்டுங்க எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அந்த கல்வெட்டுங்கெல்லாம் கொண்டாந்து இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, தொல்லியலை வந்து அருங்காட்சியகம் அப்படின்னு ஒன்று ஏற்படுத்தி அதில் வச்சுருக்காங்க. அதிலேருந்து வரக்கூடிய வருமானத்தை இந்த கோயிலுக்கு தேவையான திருப்பணிகள் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இன்றைக்கும் இங்கே வந்து அன்னதானம் நடக்குது. காலையில் இங்கே பணி செய்யக்கூடிய ஆட்களுக்கு உணவு, மதிய வேலையில் வந்து பார்த்திங்கனாக்கா அன்னதான சாப்பாடு நடக்குது.
ஒரு சுற்றுலா தலமாக இருந்தாலும் மக்கள் கூட்டம் வந்து எப்போவுமே இங்கே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து நிறைய பேர் அவங்களுக்கு விருப்பத்தை தகுந்த மாதிரி வீடியோ, ஃபோட்டோ எல்லாம் எடுத்துன்னு போவாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பார்க்க வேண்டிய சிற்பங்கள் நிறைய இருக்குது. அதை உன்னிப்பாக நீங்கள் எங்கெங்கே இருக்குதுன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதாவது வந்து தெற்கு திசையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சிற்பங்கள்லாம் இருக்கும். சின்ன சின்ன சிற்பங்கள்லாம் ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணியிருப்பாங்க. அந்த மண்டபத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கல்யாண கோலங்கள், கல்யாணம் பண்ணுற மாதிரி மேடைகள், அது மாதிரியான அமைப்புகள், சின்ன சின்ன சிலைகள் எல்லாம் ரொம்ப அருமையாக நேர்த்தியாக பண்ணியிருப்பாங்க. நம்ம கிட்டேருந்து பார்க்கறதுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் வந்து நம்ம போய் நுணுக்கமாக பார்த்தாக்கா தெரியும். அதே மாதிரி சிலைகளில் வந்து பார்த்திங்கனாக்கா சில டிஃப்ரெண்ட்டுங்கள்லாம் தெரியும். ஒரு பக்கம் கை வச்சு பார்த்தா மாடு மாதிரி தெரியும், ஒரு பக்கம் கை வச்சு பார்த்தா யானை மாதிரி தெரியும். அந்த மாதிரி சிற்பங்கள் இருக்கும். குரங்கு பொம்மைங்க சிற்பங்கள் இருக்கும். கலை சிற்பங்களில் இங்கே நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு கையில் ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு தண்டம் மாதிரி வச்சுன்னு ஒரு கையில் மலை தூக்கி மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே ரெண்டு கையில் ஆஞ்சநேயர் மலையை தூக்கின்னு போகிற மாதிரி இருக்கும். இதிலே சிற்பத்திலே சில வினோதமான சிற்பங்கள்லாம் கூட இருக்குது. அதை தான் உங்களுக்கு நான் கொஞ்சம் கிட்ட க்ளோஸ்அப்பில் காமிச்சுன்னு இருக்கோம். இப்போ நான் சொன்ன அந்த வரலாற்று கதைகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே வரலாற்று தலம் அப்படின்ற ஒரு புத்தகத்துலேருந்து என்னோட முடிஞ்ச அளவுக்கு நான் படித்து சொன்னது, ஞாபகத்தில் உள்ளது தான் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது தவறு இருந்தாலும் அதை நீங்கள் பொறுத்துக்கணும். முக்கியமாக இது மாதிரியான பழைய கோயில்கள் எடுத்து வீடியோ போடணுன்றது என்னோடய ஒரு ஆசை. அதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து அந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு சொல்கிறோம். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா எப்போவுமே பிஸியாக இருக்கிற ஒரு கோயில் இது. ஏன்னா இங்கே கோயில் மட்டும் முக்கியம் கிடையாது, இங்கே சுற்றி இருக்கிற விஷயங்களும் ரொம்ப முக்கியம். வேலூர் சார்ந்து இங்கே பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் வரும்போது பிள்ளைகளையும் கூட கூட்டின்னு வரலாம். இங்கே எந்த ஒரு பாதிப்பு இருக்காது. ரொம்ப அமைதியான ஒரு இடம். இந்த சூழலும் நாங்கள் இங்கே சுற்றுச்சூழல் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு கலைக்கோயிலை கண்டிப்பாக பசங்களுக்கு நம்ம காமிச்சே ஆகணும். அதுக்காகவாவது நீங்கள் வேண்டிக்கணும், இவங்க வந்து கண்டிப்பாக போகணும்.
சில சிலைகள்லாம் கொஞ்சம் உடஞ்சிருக்கு, அதெல்லாம் சரி செய்ய முடியாத சிலைகள்லாம் சரி செய்ய முடியல. இருந்தாலும் வந்து ஒரு பாதுகாப்பு பண்ணின்னு இருக்காங்க. அதையும் தவிர்த்து மக்கள் பல வருஷங்கள் கடந்து போகும்போது இது வந்து இப்போ சிதிலமடைந்த சிலைகள் இல்லை, இது உள்ளே வந்து பூஜை நடக்காத காலத்தில் நடந்த சிதைகள் இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அவங்கவுங்க வந்து பிடிச்ச மாதிரி வீடியோ எடுத்துக்குவாங்க, ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. அதெல்லாம் ஒரு ஜாலியாக இருக்கும் அவங்களுக்கு. நீங்களும் கண்டிப்பாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த வந்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்த நண்பர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வீடியோ பெருசு, ஏன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால தான் வந்து உங்களுக்கு இவ்வளோ தூரம் நான் காட்ட வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ சிற்பங்கள்லாம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். வாளால் குத்துற மாதிரியும் கத்தியால் குத்துற மாதிரியும் மிருகத்தை எத்தனை பேர் சேர்ந்து தாக்குற மாதிரி சிற்பங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கலை நுணுக்கத்தோடு பார்க்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா அதில் என்னென்ன இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. சும்மா ஏதோ பார்த்தோன்ற மாதிரிலாம் பார்த்தா தெரியாது. பொறுமையாக டைம் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு சிற்பத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இந்த மண்டபத்துக்குள்ளே உக்காந்து தியானம் பண்ணுவாங்க சில பேர். நீங்கள் வர காலையில் வந்தீங்கன்னா மதிய சாப்பாடு இங்கேயே கூட கிடச்சிரும் உங்களுக்கு. அதுவும் வந்து அருமையான சாப்பாடு இங்கே கிடைக்கிறது. எப்பவுமே பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு கோயில். என்ன இதில் ஸ்பெஷல்னால் அந்த கோட்டையை சுற்றி மதில் சுவர்கள், அந்த தண்ணி, அதுதான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதுக்காகவே நிறைய பேர் இங்கே வந்து வந்து போவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் ஏதான கோயில் சிற்பங்கள், கோயில், இந்த கோயில்கள் இல்லை பழையமான கோயில்கள், இது வரைக்கும் பூஜை நடக்காத கோயில்கள், சிதிலமடைந்த கோயில் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் கமெண்டில், அதையும் எடுத்து வீடியோவில் போடலாம்.